வணக்கம் நண்பர்களை முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க இப்போல்லாம் நாட்டில் சில பேர் வேரம் பேசி வாங்கறது கில்லடியாக இருக்காங்க ஆனா அதை யார்கிட்ட எப்படி எந்த நேரத்தில் வாங்கணும்ன்றது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை சூப்பர் மார்க்கெட்ல போனா அவன் சொல்ற ரேட்டுக்கு பில்ல போட்டு அவங்ககிட்ட பைசா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு வரோம் ஆனால் அதுவே விவசாயிங்களோ இல்லை கண்ணு தெரியாதவங்களோ ஏதாவது ஒரு பொருளை விற்றுக்கிட்டு வந்தால் அவங்க கிட்ட பத்து ரூபா பொருளை அஞ்சு ரூபாய்க்கு கேட்டு அஞ்சு ரூபா பொருளை ரெண்டு ரூபாய்க்கு கேட்டு பேரம் பேசி அடித்து அவங்க இருந்து வாங்குறோம் அப்படி வாங்கி அந்த காசை வச்சு நம்ம என்ன அம்பானியாக வாங்க போகிறோம் அப்படி தான் இங்கே ஒருத்தரை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் நான் பிறந்த நாளுக்கு டி நகரில் பொருளை வாங்கிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கிட்ட வந்து நின்னேன் அப்போ ஒரு பெரியவர் மழையில் நனைஞ்சிக்கிட்டே வந்தார் சரியான மழை அந்த மழையில் அவர்கிட்ட கொடை கூட இல்லை அப்போ என் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தார் ஆனால் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த ஒரு சும்மா இல்லாமல் அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவங்க கிட்ட தான் கையில் இருந்த அந்த வில வந்து உங்களுக்கு இது வேணுமா சார் வேணுமா சார்னு கேட்டுக்கிட்டு இருந்தார் டீ வடி கட்டிடுறது அண்ணா கயிறு பர்ஸு செருப்பு இந்த மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை விற்றுக்கிட்டு இருந்தார் யாருமே அவர்கிட்ட வாங்கவே இல்லை ஒரு கட்டத்தில் அந்த பெரியவர் என்கிட்ட வந்து பக்கத்தில் நின்று தம்பி உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார் என்ன எனக்கு எதுவும் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்ல எனக்கு மனசு வரல அந்த பெரியவரோட நிலையை பார்த்து நான் அவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு ஏடிஎம் பவுச் மட்டும் வாங்கிட்டேன் அந்த இதில் கார்டு ஏடிஎம் கார்டு நிறைய விசிட்டிங் கார்டுலாம் வைக்கிற மாதிரி வந்து ஒரு பர்ஸ் இருந்தது அதை வந்து நான் வாங்கிக்கிட்டேன் வாங்கிக்கிட்ட அவர்கிட்ட பைசா வந்து கொடுத்தேன் அவரும் வாங்கிக்கிட்டார் கொஞ்ச நேரத்தில் என் பெரியவர் இவ்வளோ மலையில இவ்வளோ வயசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே உங்களுக்கு மகன் பேரம் பேத்தி குடும்பம் யாரும் இல்லையான்னு சொல்லி கேட்டேன் இருக்கான்ப்பா இருக்கான் எனக்கு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்கிக்கிட்டே அமைதியாய் நின்றுட்டார் கொஞ்ச நேரத்துல மழை விட ஆரம்பிச்ச உடனே லைட்டா அவர் வெளியே போக ஆரம்பிச்சாரு மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு திருப்பி வந்து இந்த நின்றுக்கிட்டு ஐயோ மழை விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்குது ராத்திரி நான் எங்கதான் படுக்க போறேனோ தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்பதான் அவர்கிட்ட கேட்டேன் ஏன் உங்களுக்கு தான் ஒரு பையன் இருக்காரு அவர் வீட்டில் போய் தங்கலாமேன்னு சொல்லி கேட்டேன் இருக்கான்ப்பா என் பையன் இருக்கான் அவனுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு இந்த தான் இருக்கான் அவனுக்கு நாலு வயசுல ஒரு பொன் குழந்தை இருக்குது ஆனா அவன் வீட்டுக்கு என்ன இப்போ போக முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் உடனே வந்து நான் கேட்டேன் ஏன் பெரியவரை நீங்க போக முடியாதுன்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு இல்லப்பா நான் சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்த வரைக்கும் என்ன என் வீட்டுல நல்லா ராஜா மாரி மரியாதையா கவனிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க எனக்கு பென்ஷன் வர ஆரம்பிச்சது என்னோட ஓய்வு ஊதியம் மட்டும்தான் இருந்தது அதுவும் நிப்பாட்டிட்டாங்க இப்போ இப்ப அதுவும் வர்றது இல்ல வேலையும் முடிஞ்சு போச்சு வீட்டுல உக்காந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த என்ன உடனே அவங்க ஏலனமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கண்ணுக்கு தெரியாம நிறைய பேர் பின்னாடி நல்லது செய்வாங்கன்னு பேரு ஆனா இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு என்னை கெட்டது செஞ்சாங்க என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க ஒரு நாள் என் பையன் வீட்டுல இல்லை என் மருமக என்கிட்ட பக்கத்துல வந்து என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா அவன் என்கிட்ட பார்த்துக்கிட்டு என்ன சொன்னா இந்த ஜென்மெல்லாம் தான் இன்னும் உயிரோட கடந்து நம்மளை உயிரை வாங்கிட்டு இருக்குதோ ஹம் இதுக்கெல்லாம் இளவு எடுக்கணும்னு நமக்குலாம் சொல்லி என் முன்னாடியே சொல்லிட்டு போனான் என்னால் பொறுத்துக்க முடியல அப்பத்துலேருந்து இருந்து எனக்கு ரோஷம் அதிகம் தாங்க முடியாமல் அடுத்த நாளே வீட்டை விட்டு வெளியில வந்து இந்த மாதிரியான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்பப்போ என் பேத்தியை பார்க்கணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா போய் பார்த்துட்டு உடனே அங்கேருந்து வந்துடுவேன் ஏன்னா மறுபடியும் என் மருமக ஏதாவது செஞ்சிருவாளோ ஏதாவது சொல்லிடுவாளோன்னு சொல்லி எனக்கு பயம் அந்த இருந்து என்னால் இருக்க முடியல அதனால தான் வெளியில வந்துட்டேன்னு சொல்லி சொன்னார் கதறி இருந்தாரு அது என்னப்பா இன்னொரு விஷயம் நடந்துச்சு அது ரொம்ப கொடுமையான விஷயம் நான் பஸ் ஸ்டாப்ல இதே மாதிரி தான் ஒரு நாள் பொருலாம் வித்துக்கிட்டு இருந்தேன் அங்கே அங்க எனக்கு கண் பாருவா கொஞ்சம் கம்மின்றதால என் பையன் நின்னுட்டு இருந்திருக்கான் போல அவங்கிட்டே போயிட்டு தம்பி ஏதாவது வேணுமான்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன் அவன் என்னை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிக்கிட்டான் அது எனக்கு அப்புறமா தான் தெரிய வந்துச்சு அந்த நிமிஷம் எனக்கு ஒரு மாதிரியா ஆயிப்போச்சுப்பான்னு சொல்லி கண் கலங்க அழுதாரு உடனே என் பாக்கெட்டில் இருந்து ஐநூறு ரூபாயை நான் எடுத்து அவர்கிட்ட இந்தாங்க எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் நீங்க இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்ட கொடுத்தேன் உடனே அந்த பெரியவர் என்ன சொன்னாருன்னா எனக்கு இது வேணாம்ப்பா நான் என்னைக்குமே உழைச்சி சாப்பிடணும்னு சொல்லி நினைக்கிறேன் அதனால ரொம்ப நன்றி விசாரிச்சதுக்கு நீ போயிட்டு யாருக்கிட்ட வாங்குறோம் எப்படி வாங்குறோம் அதை நம்ம தானமா செஞ்சாலும் சரி இல்ல அவங்களுக்கு கொடுத்து உதவுனாலும் சரி எப்படியோ ஒரு பொருளை வாங்கும்போது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குற விலையை விட அவங்க கம்மியாக தான் நமக்கு தருவாங்க அதிலிருந்தும் கம்மி பண்ணி வாங்கி பேசி அஞ்சோ பத்தில் நம்ம அம்பானியா ஆக போகிறோம் அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாலும் பரவாயில்ல மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க உங்களோட கருத்து என்னன்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்